காளையின் காதலன் KRISH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரம்பூர் இளம் கதாநாயகி.
இருபத்தி ஒரு மாடு இது வரைக்கும் மந்திர போடுங்க சார்.
திருப்பத்தூர் ஆதிரா சரி. ஜோலார்பேட்டை சின்ன பொண்ணு கடைசி விதியாக மூகனூரில் முதல் பரிசு அடிச்ச மாடு. மைசூர் மகாராணி வழிகாமிக்கிறாங்க. வெள்ளக்குட்டை தமிழன் எக்ஸ்பிரஸ் கரகாட்டக்காரன் வழி காமிக்கிறாங்க. Perumapattu Maikanni, Vaniyambadi road king, Karambur Kaduvetti Guru, Karambur இளம் கதாநாயகி குரூப்பு. இளம் கதாநாயகி இது அங்கே இருக்குது. பல்லே போடல, பட்டாசு கிளம்பி நிற்கிது மாடு. பெரம்பூர் இளம் கதாநாயகி. Tirupattur Kali express. Periyagaram R X hundred. நாலு ரோடு ராமன் ரைன்ஸ், நாலு ரோடு ராமன் ரைன்ஸ். தண்ணீர் பந்தல் காடு வெட்டி வீரா ஊர் மாடு, ஏகே மோட்டர் மாடு. தண்ணீர் பந்தல் Singaravelan, A K motor Lingeswara, A P Mariamma ஆந்திராவிலேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க மாடு. மூணு மாடு எடுத்துன்னு வந்திருக்காரு.
பொட்டை மாடு. நைனச்சேரு கள்ளிராணி மாடு எடுத்து வந்திருக்காங்க. பையனூர் சூப்பர் ஸ்டார் வீரா, பையனூர் சூப்பர் ஸ்டார் வீரா இன்னொரு மாடு. ரெண்டு மாடு எடுத்து வந்திருக்காங்க. இது ஒன்று, அது ஒன்று, அதான் மெயின் மாடு. முத்தம்பட்டி சந்து முத்தம்பட்டி சந்த குரூப் வெற்றி வீரன். ஜோலார்பேட்டை ஓல்டு மின்னல், இப்போ நியூஸ் ஜோலார்பேட்டை கும்கி. மிட்டூர் ரெட்டியார் பூமி. அச்சமங்கலம் கருப்புக்காட்டேரி. கரம்பூர் மின்னல். பெருமாப்பட்டு ஜான்சி ராணி. திருப்பத்தூர் சிட்டுக்குருவி. பாய்ச்சல் சிலுக்கு. மாடு பேருஜி கனகாபுரம் ஓடாதவன். ரெண்டு மாடு எடுத்து வந்திருக்காங்க. ஏகே மோட்டர்ஸ் அந்த மாடு சும்மா ட்ரையலுக்கு என்ன வந்திருக்காங்க, எப்படி ஓடுதுன்னு பார்க்குறோம். ஜோலார்பேட்டை மகாராணி. திருப்பத்தூர் சந்தன் ராஜா புது மாடு ரெண்டு மாடு எடுத்திருக்காங்க. ஒன்று வந்துட்டு இருக்கு, இன்னொன்று இங்கே இருக்கு. வீடை பாக்கு. வள்ளி ஆறு படையப்பா. பெரிய மன்மதன் குரூப்பு மன்மத ராணி. சின்னமுக்குனூர் அக்னி கருப்பன். மகா எக்ஸ்பிரஸ். ஜோலார்பேட்டை குமிக்கி. தாதனவலசை கொடிவீரன் ஜூனியரு. தாதனவலசை கொடிவீரன் சீனியரு. பழைய மாடு நிறைய இடத்துல நல்லா ஓட்டம் ஓடி இருந்துச்சு.
Pardespatti Lingeswara. Tirupattur Draupadi. Tirupattur Sadhana express. Aneri Indian army ஜூனியரா? Aneri Indian army junior. Achamangalam super star. Achamangalam Karuppu Singam. Achamangalam Karuppu Singam. Tirupattur rocket Rani. Ottapatti seven bullet. Periyagaram Maruthanayagan groups junior. எங்கே பார்த்தீங்கன்னா சீனியர் பட்டமாடு. இது நிறைய இடத்துல ப்ரைஸ் நல்லா வாங்கிட்டு இருக்கிற மாதிரி தான். லெவன் எக்ஸ்பிரஸ் காடு வெட்டியார் இந்த குரூப்பில் தான் இருந்துச்சு. இப்போ நல்லா ஓடிட்டுருக்கு. அவங்ககிட்ட இருக்கும்போது நல்ல பரிசு, இவங்ககிட்ட இருக்கும்போது நல்ல பரிசு அடிச்சிட்டு இருக்கு மாடு. முத்தம்பட்டி மகாராணி. கட்டேரி கருடா.
அடுத்த மாடு பிடிச்சதா?
தமிழ்நாடு விவசாயி மகன்.
காதல் செல்லுங்க பூமி முதல்ல வாங்கிட்டு.
இலவம்பட்டி சேர்ந்த மாடு, புது மாடு எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஜூனியர் வீரத்தமிழச்சி. திருப்பத்தூர் பைபாஸ்.
பைபாஸ். இன்னைக்கு நம்ம
புதுப்பூங்குளம் மொட்டவால் நரசிம்மா. Pudupoongulam Mani express.
Pudupongalam Mani, Pudupongalam Mani, Pudupongalam group.
Pudupoongulam Jai Hanuman. A K motor Manikandan. Kallukuttai Om Sakthi senior junior. Charitra Nayagan Charitra Nayaki. Valasai Villadhi Vilan. Chitheri mister black அதே குரூப் தான். புதுப்பூங்குளம் அக்னி அரசன்.
Pudupongalam Mani, Ranjini express, Periyagaram R X hundred, Pappanur Bhoomika. எந்த ஊர் மாடு? குஸ்லாப்பட்டு. மாடு பேர் குஸ்லாப்பட்டு ஜான்சி ராணி.
மாட்டின் உரிமையான மாடை கையில விடு. சிம்மா சிம்மா.